வளகாப்பு யாருக்குமே சொல்லலை. நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க எம்கேஆருக்கு குழந்தைகள் இருக்கணும். நான் நிறைய குழந்தைய வளர்க்குறேன் தவிர எனக்கு குழந்தை இல்லைங்கய்யா. ஆமாம், எம்கேஆர் அன்பாலயத்துக்காக நூற்றி ஒன்று ரொம்ப நன்றி அண்ணே. குழந்தை எட்டு வருஷமா இல்லைங்கண்ணே. அது அந்த விதியில் எழுதியிருக்கு. எங்கள் சாமி கள்ளிச்சேரி காளிமுனியே அப்போ சாமியாடி சொல்லும் போது வாரிசுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா நீ இவ்வளோ தூரத்துக்கு மக்கள் சேவையை செஞ்சிருக்க முடியாதுடான்னு. அதே ஒன்று. அது எது எது நடக்கணுமோ ஒரு ஆதரவற்றவரை கட்டணும், திருப்பி ஒரு நாலு வீடு என் சொந்த இடத்துல கட்டணும், இத்தனை உதவிகள்லாம் செஞ்சதுக்கப்புறம் உனக்கு வாரிசு இருக்குடான்னு இந்த சாமிகள் பூரா நினச்சி எனக்கு கொடுத்துருக்கு. அதே உண்மை. குழந்தை இல்லாதது எவ்வளவு மனவேதனை என்பது எனக்கு தெரியும் அண்ணே. என்னையோட என் மனைவிக்கு தான் அரிய வேதனை. அவளை கண்கலங்கினா இன்னைக்கு உலகத்தில் இருக்க அத்தனை சாமிகளும் எங்கள் அண்ணன் தம்பி வேண்டுதலும் ஒரு வாரிசு உருவாக்கிட்டு இருக்கு. எனக்கு எதுக்குன்னா, எனக்கு அப்புறம் இந்த அன்பாலயத்தில் இருக்க இந்த ஏழை வாழைய பாவம் அதுகளுக்கு யாரும் இல்லை. அதுக்கப்புறம் என் வாரிசா இருந்துச்சுன்னா நம்ம அப்பா இவ்வளோ தூரத்துக்கு கூத்தாடி ஒரு கோமாளி வேஷம் போட்டு இப்படி பேத்த காப்பாத்தினாரே, இந்த அன்பாலயத்தை கஷ்டப்பட்டு உருவாக்குனாரே, நம்ம விடக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனால் மற்ற எங்கள் அண்ணன் தம்பியோ எங்கள் அப்பாவோ எனக்கு அப்புறம் அன்பாலயத்தில் இருக்க ஆளை வெளியே போவாங்கடான்னு சொல்லிடுவாங்க. இதான் உண்மை. பார்க்க ஆள் இல்லை. அதனால உங்கள் ஆசீர்வாதத்தோடு அண்ணன் சொன்னது மாதிரி ஆண் குழந்தையை பிறக்கணும். காளியம்மா நன்றி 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 எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரூம் பாய். இதில் சென்டைட்ட சொன்னேன்ல, தப்பாக நினச்சிக்கிறேன், அது எருத்து எருத்தெல்லாம் வைக்கக்கூடாது, அதில் கொலை கேஸில் உள்ள போயிடுவேன். இதில் என்னென்னா சில பேர் புரிஞ்சுக்கிற மாட்டீங்க. நாடக நடிகர் அப்படின்றது ஒரு பொழுதுபோக்கு தாங்கய்யா. சினிமா எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கு. பெத்த தாய் தகப்பனை கலங்க விட்டுறாதீங்க. உங்க குடும்பத்தை பாரு. எங்களையெல்லாம் ஒரு பொழுதுபோக்காக எடுத்துக்கங்க. சில பேர் கிரு கொண்டு உனக்காக நான் உசுரை தருவேன் மசுரை தருவேன்னு போட்டா எடுக்க வர்றவன் ஊருக்காரங்க நெஞ்ச பிடிச்சி தள்ளினாங்க. போப்பா எம்கேஆர் அப்புறம் வருவார் போட்டா எடுப்பேன், அதுக்கு என்னைய சொல்லிட்டு போறேன், நீ திண்டுக்கலை தாண்டதை பார்ப்போம். நான் என்ன ரெவடியாடா, நான் தன்னால் கூத்தாடுறேன். அதே மாதிரி இன்னைக்கு ஜவுளி கடையை முதற்கொண்டு பொம்பளை பிள்ளை இருந்தாச்சே நாலு வய குளிச்சு விட்டு உள்ளே ஓடேன். பொம்பளை பிள்ளை இருக்கணும், அது ஆள் சிமெண்ட்டு முடையும் கிமெண்ட்டு முடையும் பார்த்தா திழுக்கு புழுக்குன்னு இருந்தால் அந்த கடையை அடைச்சாலும் வெளியே வர மாட்டேன். இன்னும் டயம் இருக்குது, இவன் டயம் சொல்லுவேன், பத்தே காலுக்கு தானே அடைப்பீங்க, டென் ஓ கிளாக் தான் ஆகுது, இன்னும் கால் மணி நேரம் கப்ளிங்க பார்த்துட்டு போகிறேன். இவன் ஆ ஓசு பூரா பள்ளிக்கூடம் வரைக்கும் கொண்டு போயிட்டாங்க. அடுத்த வருஷம் பாடத்தில் வந்துடும். சிறந்தது ஓசா கப்ளிங்கா.
என்ன ரெடிமேட்ல கப்ளிங் காட்டுவாங்களா?
டீச்சரு என்னப்பா
ரெடிமேட்ல கப்ளிங்கெல்லாமா காட்டுவாங்க?
அதில் காமிச்சது தானே அந்த கப்ளிங்கி. நாட வேணாம்ட்டாங்களா?
நன்றி. சால்வைக்கு பதிலாக நூறு ஐம்பது கொடுத்தாலும் நல்லா இருக்கும். இந்த சால்வையெல்லாம் எடுக்காத ப்ரோ, மசரில் சிக்கன். சரி சரி, நன்றி ப்ரோ. யாருங்கய்யா? நன்றி நன்றி அண்ணே. ஆட்டோ ஓட்டுவானே. சரி. கிரிச் கிரிச் கப்ளிங் ஓஸ். அடுத்த வருஷம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சு சின்ன கப்ளிங் ஓஸ் வைப்போமா? காலை எல்லா பேரும் குத்திடுவான்டா. ரெடி, அவ்வளோதான். இந்த போட்டா வாங்குறதுக்குள்ள நீ சீரழிஞ்சிருவ. லைட்டா ஏன் குடிக்கிற? நிற போதில் கூட வா, வந்து கூட என் கொட்டையை எடுத்துட்டு போ. ரைட், கிரிச் போதும் ப்ரோ. ஆ ஓகே, நீ கவுன்சில் ஆயிடுவேன். ஆ சரி, கருப்பை காப்பாத்தாரு, போதும்ப்பா. ரூம் பாய். ஏன்னா இவங்க அன்புக்கெல்லாம் வா. காலி முத்துச்சிருப்பி சத்தான்டா.
மடுவு அள்ளுதுடா.
ஆள் மடு அள்ளுதே, சொந்த மடுவா? டெல்லி கிரு மாடு மாதிரி. ஏய், நீ போற வட்டமெல்லாம் மடிஞ்சுக்கிட்டே வர்ற, என்னடா? வா ப்ரோ. ஓகே ப்ரோ, ரொம்ப வலிக்குதா? மெதுவாக செய்வா. பூரா என்னுடைய அண்ணன் தம்பி, அவ்வளோதான். உரிமையோடு விளையாடக்கூடிய ஒரு கலைஞன்னா எம்கேஆர் தான், அவ்வளோதான். இதுல யாரும் பெரிய ஆள் இல்லைனே. ஆயிரம் மாடு பாலமேடு அலங்காநல்லூர்ல ஜல்லிக்கட்டு அவுத்துடுறாங்கல்ல, ஆயிரம் மாடும் கார் வாங்கிட்டு போறாங்க கிடையாது. அதுல ஒரே மாடு அப்படி சொல்லு சிங்கா, தொடர்ந்து இந்த டிவியை விடாம பாப்ப போல. ஒரே மாடு தான் வாங்க, அப்புறம் என்ன மாட்டு வாழா வாங்க. அதே மாதிரி புடியாரே ஒரு ஆள் தான். தமிழனுடைய வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டு. உலக நாடுகளே பார்த்து மிரண்டு போய் வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வருகிறான் வெளிநாட்டவன். எங்கே? தமிழ்நாட்டுக்கு அலங்காநல்லூருக்கு. Very good bro. மாட்டு சாணியை கூட அள்ளி இருக்க மாட்டேன், நீ வீர விளையாட்டை பத்தி பேசுற, உன்னைய எதிராக ஓதத்தை காலி பண்றேன். ஆனா வெளிநாட்டு ஆள் வந்து பாக்குறாங்கல்ல, அங்கே அங்கேயும் ஜல்லிக்கட்டு இருக்குப்பா. ஒரு கம்பியை கேட்ட திறந்து விடுவாங்க, ஒரு மாடு வெதர் பார்த்தா ஏழு கிலோ இருக்கும். ஏ ஆமா ப்ரோ, இந்த தண்டியா
என்ன அதை நிறுத்தா பாப்பாங்க?
இல்லை எடை ஓடுத்தே அனுப்புவாங்க. ஏன்டா அது என்ன ரைஸ் மில்லாடா? அந்த காலம் வரும் பார்த்தா லொலக்கு லொலக்குன்ற ஒருத்தன் அப்படியே சூலாம் போட்டுக்கிட்டு மாடு பாய வரும்போது ஓ ஓகே ஓகே, கூண்டுக்குள்ள அடைச்சிருவாங்க. ஆனா தமிழ்நாட்டில் அப்படி கிடையாது. அதே ஆளு தமிழ்நாட்டில் வந்து சொல்ல சொல்ல நம்ம மாட்டுக்கிட்ட கிரிச்சு கிரிச்சுன்னு சால் குண்டி அந்துவாங்க அவனுக்கு. இதுல என்னன்னா, தமிழுடைய வீர விளையாட்டு ஐந்தறிவு சீவன் தான் காளை. அந்த ஐந்தறிவு சீவன் ஆறறிவு உள்ள மனிதன் சொல்லுவதெல்லாம் கேட்கும். அப்ப இந்த காளையே நமக்கெல்லாம் தெய்வம் தானே, அது ஒரு குழந்தை தானே. அதை சில ஒரு சிலர் பண்ற தவறை சுட்டி காட்டுறேன் இந்த மேடை. உங்களுடைய மாடா இருக்கட்டும் ஐயா, அந்த மாட்டுக்கு தன்னுடைய உரிமையாளர் யார், நம்மளை பிடிக்க போறவன் யாருன்னு வாடியில வெளியே வரும்போது தெரியாதுங்கய்யா. ஒரு சில ஓனர் என்ன பண்றாங்கன்னா, பீரை போட்டுக்கிட்டு அவன் மாடு நல்லா விளையாடுதான், பீரை போட்டுக்கிட்டு முண்டை தூக்கி நெஞ்சுக்கு கட்டிக்கிட்டு பார்த்தா சட்டி ஊரம் ஓட்டையா இருக்கும். வெளியே வாடிக்கு வெளியே நிற்கும் போது மாடு வெளியே வரும்.
வாடா அழகரு வாடா, மொத்தம் அவன போடுறா இவன போடுறா போடுறா சூப்பரா மொத்தம் போடுறா.
பார்த்தா முண்டை இவனை போட்டு இவனை போட்டு இவன் எப்படி போறான்?
கொத்தா போட்டுருச்சுடா போட்டுருச்சுடா.
சொந்தக்காரங்க பூரா ஆப்பிள் ஆரஞ்சோட பெரிய ஆஸ்பத்திரியில் நிக்கிறாங்க. என்னடா உன் மாடு ஒன்னே எப்படி போட்டுச்சு? எப்படியோ மோப்பம் எடுக்கல. ஆ மாடு மோந்துரும். ஏன் இந்த இவன் யார் அப்பல இருந்தே சுத்திட்டே இருக்கிறானே. டேய் பொறி உண்டிய தொலைச்சு விட்டியா? இன்னைக்கு இளைஞர்கள் உங்க கையில தான் இந்தியாவே இருக்கு. ஏன்னா நீங்க இல்லைன்னா எந்த வியாபாரமும் ஓடாது. பூலிப்பு, கணேஷ் கோயில, சீரட்டு, கப்பு தண்ணி. ஆனா அப்துல் கலாம் ஐயா நல்ல ஒரு தமிழை முதல்ல செத்துட்டாரு. இல்லாட்டா அவரை கொன்றுப்பாங்க. இங்க வாங்கய்யா, கல்யாணத்துக்கு வாங்கய்யா, பக்காளி லம்மனை ஒரு புள்ள போடுங்கய்யா. அவர் படபடன்னு வருதுன்னு இருப்பாரு, அவரை கொண்டு போய் ராமேஸ்வரத்தில் அடக்கம் பண்ணியிருப்பாங்க. ஏ ஒரே ஒரு விஷயம், என் இளைய சமுதாயம், என் தம்பிகள் எல்லாம் இன்னார் மயன் இந்த ஊர்ல இப்படி வாழ்ந்தான்.